ஐந்தாண்டு திட்டங்கள். ஐந்தாண்டு திட்ட மாதிரிகள் பகுதி ஒன்று. முதல் ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்று முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறு வரை. இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்று வரை. மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்று முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தாறு வரை. திட்ட விடுமுறை காலம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தாறு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது வரை. நான்காம் ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்கு வரை. ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்கு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பது வரை. ஆறாம் ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து வரை. ஏழாம் ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு வரை. எட்டாம் ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றேழு வரை. ஒன்பதாம் ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றேழு முதல் இரண்டாயிரத்து இரண்டு வரை. பத்தாம் ஐந்தாண்டு திட்டம் இரண்டாயிரத்து இரண்டு முதல் இரண்டாயிரத்து ஏழு வரை. பதினொன்றாம் ஐந்தாண்டு திட்டம் இரண்டாயிரத்து ஏழு முதல் இரண்டாயிரத்து பன்னிரண்டு வரை. பனிரெண்டாம் ஐந்தாண்டு திட்டம் இரண்டாயிரத்து பன்னிரண்டு முதல் இரண்டாயிரத்து பதினேழு வரை.